இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculation. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, திங்கட்கிழமை விண்மீன் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினொன்று. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு நானூற்றி தொண்ணூத்தாறு. ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சரிங்களா? நம்ம ஒரு ஒரு வாரமாக வீடியோ போடலைங்க. ஸோ கொஞ்சம் டைம் இல்லை, கொஞ்சம் பிஸி ஒர்க்னால பண்ண போட முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் டிஜிட் கொடுத்துருந்தோம். மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் டிஜிட் கொடுத்துருந்தோம். என்ன ஃபைவ் டிஜிட் கொடுத்தோம்னா six seven nine nine one அப்படின்ற ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபைவ் டிஜிட் இந்த மாதத்துடைய ஒரு ஃபைவ் டிஜிட் வின் பண்ணியிருந்தோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி ஏழு ஏபிசி ஃபுல், இது எல்லாமே ஏபிசி ஃபுல் வின்னிங்க. சரிங்களா? நேற்றும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா மூணு நாள், அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா ரெண்டாந்தேதி, ஒன்றாந்தேதி, சரிங்களா, இருபத்தெட்டாந்தேதி, மூணு நாளும் தொடர்ந்து நம்ம வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு ஹேட்ரிக் வின் வந்திருக்கு. சரிங்களா? ஒரு ஹேட்ரிக் வின்னிங் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் இந்த மாதத்தில் தொடர்ந்து. அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படின்றது நமக்கு வந்து எம்சி guessing குரூப் இருக்கு இல்லைங்களா? எம்சி guessing குரூப்பில் நாலாந்தேதி வரைக்கும் நம்ம கணக்கு வச்சுப்போம். நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. பட் இருந்தாலும் ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதியில் இந்த ரெண்டு ரிசல்ட்டு ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கி இருக்கும். சரிங்களா? டேட்டா கொடுத்ததும் இது பாக்ஸ், இது வந்து அஞ்சு நம்பர் நமக்கு பாஸ் ஆகிருக்கு. ரெண் இந்த ரெண்டுன்ற நம்பர் மட்டும்தான் இல்லை, இல்லைன்னா ஆறு நம்பரும் பாஸ் ஆகிருக்கும். நல்ல ஒரு வின்னிங், ஒரு சூப்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ போடும். இப்போ ஏழு நாள் நம்ம போடல, ஒரு வேளை போட்டதால் இந்த மூணு நாளில் கண்டிப்பாக வந்து மூணு நாளில் எல்லாமே இதே நம்பர் தான். இந்த என்ன நம்பர் நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறோமோ அதை தான் வீடியோவும் மேக்ஸிமம் போட்டிருப்போம்னு சொல்லியிருப்போம். ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாள் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். எல்லா நாளும் நம்ம டூ டி வின் பண்ணுறாங்க, நம்ம த்ரீ டி சொல்கிறோம். சரிங்களா? Three D three digit A B C சொல்கிறோம். ஸோ நல்ல ஒரு ஹேட்ரிக் வின் வந்திருக்கு, பயன்படுத்தியிருக்கலாம். ஸோ நமக்கும் கொஞ்சம் கமிட்மெண்ட் கொடுங்க. அதுக்காக தான் ஃபஸ்ட் லைக் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். சரிங்களா?
அடுத்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க, நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் எம்சி guessing குரூப், சரிங்களா? எம்சி guessing குரூப் அப்படின்றதுல நாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று சென்ட் பண்ணுவோம், சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோம். எம்சி guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோம். இங்கே எழுதுறேங்க நான், சரி இங்கே எழுதுகிற இடம் இருக்குது. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோம், சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோம் ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், மிஷின் நம்பர் வந்ததுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நாம் எம்சி guessing கொடுப்போம், சரிங்களா? எம்சி வந்து எம்சி guessing வந்து நம்ம தருவோம். ஸோ இது ரெண்டும் மேட்ச் பண்ணுனா நம்ம இந்த கொடுக்குற இந்த guessing வீடியோவை தெளிவாக பாருங்கள். தெளிவாக பார்த்துட்டு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிஷின் நம்பர் எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு அஞ்சு அஞ்சு பேர் எடுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா கூட உங்களை ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பல டைப் நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா? அதனால தான் ஷேர் பண்ணி விட சொல்கிறோம். அடுத்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இந்த அஞ்சு நம்பர்லேருந்து ரிப்பீட்டடாக நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம்னா கண்ணை மூடிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க அப்படின்ற ஒரு ஃபார்முலா மாதிரி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி தாங்க அடிச்சிட்டு இருக்கு இது வரைக்கும். மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப் எல்லா மாதமும் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். அஞ்சாந்தேதி அடுத்த மாதம் குரூப்பில் தான் வரும், சரிங்களா? மீண்டும் சொல்கிறேன், அஞ்சாந்தேதி இப்போ மார்ச் அஞ்சுக்கு புது குரூப்பில் தான் வரும். பழைய குரூப்பில் வரும்னு இது பண்ணிக்க வேண்டாம். ஸோ புது குரூப்பில் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்க அப்படின்னா so A board single board பார்த்தலாம். ஸோ சிங்கிள் போர்டில் சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஏழு ஒன்று அஞ்சு ரெண்டு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். கீழே இருக்கிறது சப்போர்ட், மேலே இருக்கிறதா இம்பார்ட்டன்ட். மூணு நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லியிருக்கோம். புதுசாக பார்க்கறதுக்காக சொல்லிகிட்டு இருக்கோம். மீண்டும் மீண்டும் அதை சொல்கிறோம், சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு அஞ்சு ஏழுங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் நிறைய இடத்துல இருக்கும், ரெண்டாம் நம்பரும் இருக்கும். அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி எடுங்க. இதை தான் எடுக்க சொல்கிறோம். உங்களை வந்து பெருசாக நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கில் அதில் எந்த நம்பர் ஃபில்டர் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த மாதிரி கம்பேர் பண்ணி எடுங்கன்னு சொல்கிறோம். மேட்ச் பண்ணுறதுன்றது கம்பேர் பண்ணுறதுன்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஸோ நாலு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பருங்க, சரிங்களா? இது ஒரு வேளை மிஷின் நம்பரில் வந்துட்டால் ஏழாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பர் வரும், அஞ்சாம் நம்பர் சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா நான் ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா எல்லாத்துலேயும் அஞ்சாம் நம்பர் வருது. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி, சரிங்களா, இன்றைக்கி வந்து அஞ்சாம் நம்பர் போர்டில் இருக்கணும், சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். அதனால தான் எல்லா போர்ட்லையும் கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதை பார்த்துக்கோங்க. மிஷின் நம்பரில் ஒரு வேளை அஞ்சு வந்துருச்சு அப்படின்னா வேணாம், இல்லைன்னா அஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து ஏபிபிசிஏசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் சொன்னேன், அஞ்சாம் நம்பரை பற்றி சொல்லியிருந்தேன். அதனால் அஞ்சு அஞ்சு அது கூட ஒரு நாலு அஞ்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அஞ்சு ஏழு இந்த எல்லா பேருமே இதில் இருக்கும். சரிங்களா? இதில் அப்படி ஏதாவது நம்ம ஒரு பேர் மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க. அதேமாதிரி ஜீரோ எட்டு அஞ்சுக்கு அப்படியே ஜீரோ போட்டுறோம், அப்படியே ஜீரோ போட்டிருப்போம். ஜீரோ நாலு ரெண்டு ரெண்டு. சரிங்களா? அதேமாதிரி இருபத்தி ஒன்று இருபது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு ரெண்டும் இருக்கும். சரிங்களா? ரெண்டு ஒன்று இருக்கும், ரெண்டு ஜீரோ இருக்கும். த்ரீ டியில் நிறைய நம்பர் இந்த பேஸில் இருக்கும். ஸோ ஜீரோ அஞ்சு புரியுதுங்களா? அஞ்சு அஞ்சுக்கு எப்படி பவரில் மிஸ் ஆனால் கூட நம்ம மிஸ் ஆகக்கூடாதுன்னு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இதே நம்பர் தாங்க. சரிங்களா? இதே நம்பர் தான். அஞ்சோட கட் நம்பர் எட்டு, அதுக்கு பவர் நம்பர் ஜீரோ, இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு ஜீரோ மூணு. சரிங்களா? ஜீரோ எட்டு ஜீரோ மூணு ரெண்டு ரெண்டு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஏழு ஏழு கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கலைங்க. நம்ம எதிர்பார்க்குறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட். ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்னு மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். ஸோ ரெண்டுமே வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடும்போது நம்ம பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் ஒரு மாதத்துக்கு த்ரீ டி கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் டூ டி கொடுக்குறோம். நல்லா நோட் பண்ணிக்காங்க. டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோம். த்ரீ டி பத்துலேருந்து பதினஞ்சு கொடுக்குறோம். பாதி மாதத்துக்கு நம்ம த்ரீ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் மோட்டிவேட் பண்ணால் நம்ம ரெகுலராக டெய்லியுமே த்ரீ டி தட்டி தூக்குற மாதிரி ஒரு இதை எடுத்து கொடுக்கலாம். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சப்போர்ட் மீன்ஸ் என்னென்னா, என்னுடைய சேனல், என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம இந்த வீடியோ பார்க்குறவங்க, நம்ம guessing யூஸ் பண்ணுறவங்க, எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் சம்மந்தம் நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் வந்து நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் அப்படி ஷேர் பண்ணும்போது நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுனால ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்கக்கூடிய அஞ்சு பேர் எடுக்கிறதுக்கும் மிஷின் நம்பர் வந்தப்புறம் மேட்ச் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி மிஷின் நம்பரையும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, எம்சி guessing குரூப் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இருக்கும். சரிங்களா? நாலாந்தேதி அஞ்சாந்தேதியிலேருந்து மார்ச் மாதம் குரூப்பில் தான் இருக்கும். அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ரெண்டு. சரிங்களா? ஆல்போர்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு சப்போர்ட்டுக்கு ஒரு ஒன்றா நம்பர் கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இது ரெண்டு நம்பர் கண்டிப்பாக போர்டில் இருக்கணும். சப்போஸ் மூணு நம்பர் உட்காருதுன்னா இதுதான் உட்காருன்னு நம்ம கொடுத்துருக்கோம். இப்படி நம்ம கொடுக்கும்போது கேரண்டியாக இதுலேருந்து ரெண்டு நம்பர் வந்துடும். ஒருவேளை மூணாவதாக ஒரு நம்பர் மாற்றி, ஏன்னா நம்ம ஏன் அதை அந்த வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம இந்த guessing க்கு அப்புறம் நமக்கு வந்து ஒரு மிஸ்ஸிங் நம்பர் இருக்குது, ரெண்டு ட்ரையல் இருக்குது. ஸோ அப்போ ஏதாவது இது அந்த நம்பர் போயிடுச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. அதனால் வந்து எப்படி பார்த்தாலுமே இந்த ரெண்டு நம்பர் கன் கன் கன்ஃபார்மாக இருக்கணும் என்னோட கணிப்புப்படி. சரிங்களா? உங்கள் கணிப்படி வந்தால் மேட்ச் பண்ணுங்கள். சப்போர்ட்டுக்கு ஒரு நம்பர் கொடுத்து மூணு நம்பர் வர மாதிரி தான் நம்ம ஆல் போர்ட் மேட்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஆல் போர்டை பற்றி இவ்வளோ தூரம் நம்ம இன்றைக்கி பேசுனதில்லை. உங்களுக்கு சொல்கிற நிறையா நம்பர் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க இதை புரிஞ்சுக்கோங்க தெளிவாக. சரிங்களா? இதுலேருந்து இந்த மூணு நம்பர் வரணுன்றது என்னுடைய கணிப்பு.
ஒருவேளை இதில் மினிமம் ரெண்டு வந்துடும். நம்ம எது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ இதில் மினிமம் ரெண்டு நம்பர் வந்துடும். மூணாவதாக ஒரு நம்பர் வருது அப்படின்னா நம்ம எந்த இடத்துலையும் வந்து நம்ம த்ரீ டி மிஸ் பண்ணக்கூடாது. அதுக்காக வந்து ஜீரோ எட்டு இதனுடைய பவர். இதை வச்சு நம்ம நிறைய நம்பர் மேலே கொடுத்துருப்போம், ஏன்னு தெரியும் இப்போ உங்களுக்கு. சரிங்களா? அதுக்காக அதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கோங்க. எதுக்காக அப்படி நம்பர் கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி சொல்கிறாங்கன்றதை தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதுக்காக தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்று இரநூத்தி ரெண்டு. சரிங்களா? முந்நூற்றி எழுபத்தி ஒன்று இரநூத்தி ரெண்டு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நம்பர் தான் இங்கே எடுத்து எழுதியிருப்போம் இரநூத்தி பன்னெண்டு. இதே நம்பர் தான் தூக்கி எடுத்திருப்போம், ஒரே நம்பர் தான். ஐயோ மூணு நம்பர் கொடுத்துட்டீங்க, முப்பது நம்பர் கொடுத்துட்டீங்கன்னு சொல்ல வேண்டாம். பொறுமையாக அதுக்கு தான் வீடியோ பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும், என்ன வார்த்தை சொல்கிறேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னாவே போதும். நானூற்றி எட்டு நூற்றி ஐம்பத்தி நாலுங்க. நானூற்றி எட்டு நூற்றி ஐம்பத்தி நாலு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அஞ்சு ஒரு நம்பர் நம்ம மாற்றிருக்கோம். சரிங்களா? அதே இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஐம்பத்தி ஆறு. இந்த நூற்றி ஐம்பத்தி நாலுக்கு பதிலாக நூற்றி அறுபத்தஞ்சு அறுநூற்றி பதினஞ்சு அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நாலு அஞ்சு அஞ்சு. சரிங்களா? கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க இந்த நம்பரை, ஏன்னா அஞ்சு அஞ்சு நம்பரில் அதை நம்ம சொல்கிறது ஒரு முக்கியமான ஒரு நம்பர் தான். அதுக்காக தான் கண்ணு வச்சுக்க சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஸோ இந்த ஒன்று அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியுங்க. இது ஒரு ஃபாலோயிங் நம்பருன்றதும் தெரியும். ஸோ ஃபாலோயிங் நம்பரில் தான் அதிகப்படியான கணக்கில் வரும். அதனால் இந்த ஒரு பேர், அதாவது இது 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 ஒரு பேர் பார்த்துக்கோங்க. இது அதனோட சேர்த்து தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்டாக அண்டர்லைன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தாங்க இந்த இதுவும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி மூணு ஜீரோ எண்பத்தி மூணு ஏழு ஏழு நாலு. அதேமாதிரி இரநூத்தி எண்பத்தஞ்சு ஜீரோ நாலு நாலு அறுநூற்றி இருபத்தொன்று உங்களுக்கு தெரியும், இப்போ தான் அடித்தாங்க. பட் இருந்தாலும் ஃபாலோயிங் நம்பரில் மீண்டும் வருது ஐநூற்றி இருபத்தி ஒன்று. தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு நேற்றே நம்ம தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, நாளைக்கு அப்படியே ஒரு நம்பர் கூட்டி எண்பத்தாறு அந்த மாதிரி வரலாம், பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? என்ன நம்ம ஃபார்முலா வருதோ அப்படி எடுத்து கொடுத்துட்றோங்க. நேற்று வந்த நம்பர் அப்படிலாம் கிடையாது, கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணுவோம். வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் மாற்றுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஐநூற்றி எண்பத்தேழு தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு ஐநூற்றி ஏழு. சரிங்களா? ஐநூற்றி ஏழு ஜீரோ பன்னெண்டு மேலே கொடுத்த ஃபஸ்ட்டு நம்பருடைய பேர். சரிங்களா? அது ஆக்சுவலி மேலே தான் எழுதணும், இங்கே எழுதிட்டோம், இருந்தாலும் பார்த்துக்கோங்க. அறுநூற்றி எண்பத்தாறு இந்த எண்பத்தி ஆறு. சரிங்களா? எட்நூற்றி எழுபத்தாறு பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டு ஆறு பேர் அதை நம்ம மேலே கொடுத்துருக்கோம் ஏபிபிசிஎஸ்சியில். ஜீரோ மூணு மூணு அஞ்சு ஏழு ஏழுங்க. சரிங்களா? இந்த அஞ்சு ஏழு ஏழாக இருக்கட்டும், இந்த ஏழு நாலு நாலாக இருக்கட்டும், ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. அண்டர்லைன் பண்ணுற நம்பர் கண் எப்படி சொல்கிறது, முக்கியத்துவம் கொடுத்து ப எடுத்து பார்த்துக்கோங்க, இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் அதெல்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தொம்போது ஜீரோ எழுபத்தி எட்டுங்க. சரிங்களா? இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டை மட்டும் நம்ம விட்டுட்டோங்க. ஏன்னா இந்த அஞ்சு ஏழோட பேர் அது. சரிங்களா? இங்கே இருக்கிற ஐநூற்றி ஐம்பத்தேழு ஐநூற்றி ஏழோட பேருங்க அது. அதனால் நம்ம அதை சொல்கிறோம். ஸோ இந்த நம்பரில் தான் நாங்கள் கண்டிப்பாக த்ரீ டி அமையணும். இப்படி தான் இருக்குது. ஷார்ட்கட் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அப்படி லைக் பண்ணுறதுனால மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ வரும். ரெகுலராக வீடியோ வந்துச்சுனாவே உங்களுக்கு முப்பது நாளுமே வின்னிங் வாங்கி தர முடியும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன்ஷாட்டில் அஞ்சு ஜோடி எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில், சரிங்களா, எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய guessing-ஐ வந்து நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். ஏன் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஹேட்ரிக் வின் வாங்கியிருக்கோம். சரிங்களா? ஃபைவ் டிஜிட் வின் பண்ணியிருக்கோம். சிக்ஸ் செவன் நைன் நைன் ஒன்று, நூற்றி இருபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, இந்த மாதிரி தொடர்ந்து மூணு நாள் நம்ம வின் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து எப்பயுமே அஞ்சாம் தேதிக்குள்ளே இன்னொரு வின்னிங் கொடுப்போங்க. சரிங்களா? இப்போ ரெண்டு வின்னிங் கொடுத்துட்டு இந்த மாதம் ஆரம்பித்து இப்போ ரெண்டு வின்னிங் கொடுத்துட்டோம். இன்னும் ரெண்டு நாளில் கண்டிப்பாக ஒரு வின்னிங் கேரண்டியே இருக்கும். அது இன்றைக்கே அமையும். அதனால் எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. எம்சி guessing குரூப்பை எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.